Hello friends, welcome back to my channel Cook with me. இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ரொம்ப குயிக்கான ஈஸியான ஒரு தேங்காய் சட்னி நம்ம சாப்பிட போகிறோம். தேங்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த சட்னியை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு இந்த சட்னி ஃபேவரட் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஆஃபீஸ் போகணும், எங்கேயாவது ஒர்க்குக்கு போகணும் அப்படின்னா ரொம்ப ஷார்ட்டான டைமில் ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ஒரு தேங்காய் சட்னி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவே இதை பண்ணிடலாம். நான் இங்கே வந்துட்டு ஒரு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். ஒரு தேங்காய், ரெண்டு வெங்காயம் போல் நான் இங்கே கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி, பெரிய வெங்காயமாக சரி, கொஞ்சம் அளவுக்கு இந்த மாதிரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு நாலு காஞ்ச மிளகாய் அளவுக்கு காஞ்ச மிளகாய் நான் எடுத்திருக்கேன். அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஸோ இப்போ நான் தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்ருக்கேன். உப்போடு சேர்த்து தான் நான் சேர்க்குறேன். இதில் உப்பு கட் பண்ணி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த வெங்காயம், இந்த நாலு காஞ்ச மிளகாவே நான் இது கூட சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ நம்ம இதை மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம் வாங்க. ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம வந்துட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா நல்லா பிங்க் கலரில் ஒரு சூப்பரான ஒரு சட்னி வந்து நமக்கு ரெடி ஆகிருக்கு. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணுறதுக்கு இது சூப்பராக ரெடி ஆகிருக்கு. ஸோ இப்போ இதை நம்ம வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஸோ நான் நல்லா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அஷூரன்ஸ் தரேன், சின்ன பசங்க இதை நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி செய்கிறது ரொம்பவும் ஈஸியும் கூட. Thank you guys. சூப்பரான சட்னி நமக்கு இப்போது ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இன்னும் சூப்பரான ரெசிபி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.